மகாசக்தி இந்திரனுடைய உறுப்பினர்கள் மேடையேறி வரும். இந்த பொறுப்பாளர்கள் மிக அவசியமாக அவசியமானவர்கள். இவங்களுக்கு நம்ம மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்கிறோம். இப்பொழுது செல்வி காவியஜனுடைய பெற்றோர்கள் மேடையேறி வருவோம். ஒரு குழந்தை இந்த அளவுக்கு படித்து வர வேண்டும் என்றால் அதுக்கு முதல் காரணம் அந்த ஆசிரியர், இரண்டாவது காரணம் பெற்றோர். இந்த பெற்றோருடைய வளர்ப்பு சரியான முறையில இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு சாதனையை செய்ய முடியும். இல்லைன்னா அவ்வளவு சாதாரணமா அதெல்லாம் பண்ண முடியாது, சாத்தியமே கிடையாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் தமிழ்நாட்டில் இருக்கும் பொழுது ஒரு கிராமத்தின் மூலையில ஒரு இடத்துல ஒரு விவசாயி கொண்டு வந்து அந்த வேலையை செய்து வந்து ஒரு தமிழ்நாட்டிலே முதலிடத்துல வருங்கிறது எவ்வளவு பெரிய விஷயம். அந்த பெற்றோர்களை நம்ம அனைவரும் மிகப்பெரிய கரகோஷம் கொடுத்து பாராட்டு தெரிவிக்கிறோம். சார், நீங்களும் விவசாயி தான், வாங்க, ஏன் நிற்கிறீங்கல்ல? அவங்க பெற்றோர்கள் மையத்துக்கு வரோம். அடுத்து இரண்டாவது பரிசை பெறும் திரு கபில் அவருடைய பெற்றோர். அடுத்து மூன்றாம் பரிசு பெறும் கிருத்திகா பெற்றோர். சவுண்டு கேட்கல நல்லா. இந்த இந்த பாராட்டுகளும் இந்த பரிசுகளும் மேலும் மேலும் இந்த குழந்தை செல்வங்களை, நம்முடைய செல்வங்களை அடுத்த இலக்குக்கு எடுத்து செல்லும் என்ற நம்பிக்கையோடு அடுத்து இந்த மகாசக்தி இந்திரன் அறக்கட்டளை நிர்வாகிகள் முதல் பரிசு பெற்ற செல்வி காவிய ஜனனி அவர்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் முதல் பரிசு
தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அவர்களால் வழங்கப்படுகிறது. மிகப்பெரிய ஒரு பாராட்டு தெரிவிக்க வேண்டும். இந்த சவுண்ட் வேணும்.
அப்படியே அப்படியே நில்லுங்க. பெற்றோர் வாங்க, பெற்றோர் வாங்க, அவங்க பெற்றோர் இல்லைங்க இல்லைங்க, அவங்க பெற்றோர் அவங்க பெற்றோர் பக்கத்தில் நிற்கணும். ஐயா தலைவரே, ஐயா முன்னாடி போங்க, சந்திரன் ஐயா அங்க நில்லுங்க, நீங்க போங்க, அங்க நில்லுங்க. நிர்வாகிகள் அப்படியே பக்கத்துல நில்லுங்க. அடுத்து இரண்டாம் பரிசு செல்வன் கே கபில் அவர்களுக்கு
இரண்டாவது பரிசாக ரூபாய் முப்பதாயிரம் நமது அறக்கட்டளையின் நிர்வாக ஆலோசகர் நேரில் வழங்கி முப்பதாயிரத்துக்குரிய காசோலையை வழங்குவார்கள். அடுத்தபடியாக மூன்றாவதாக கிருத்திகா அவர்களுக்கு அறக்கட்டளை செயலாளர், நிர்வாக ஆலோசகர் மற்றும் உறுப்பினர் எல்லாம் முன்னாடி போங்க. வாங்க செந்தில்நாதன். ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்துக்குரிய காசோலையும் கேடயமும் வழங்கப்படுகிறது.
மாநிலத்திலே
விழா முடிஞ்ச உடனே யாரும் போயிடாதீங்க. உங்களுக்கு வந்து ஹோட்டல்ல சாப்பாடு அரேஞ்ச் இருக்குது. டோக்கன் டெம்பிள் சிட்டியோ இல்லாத அக்ஷயாவோ சொல்லுவோம். தயவுசெய்து யாரும் சாப்பிடாம போயிடாதீங்க.
மாநிலத்திலேயே முதல் மதிப்பெண் பெற்ற காவியா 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 தரணிக்கும் கபில், அப்புறம் மூன்றாம் பரிசு பெற்ற காயத்ரி அவர்களுக்கும் சமூக ஆர்வலர் நம்ம சமுதாய நூல்கள் வழங்குகிறோம்.
நம்முடைய மூன்று பரிசுகளையும் பெற்ற நம்முடைய செல்வங்களுக்கு ராஜசேகரன் ஐயா, பாண்டியன், சிவபதி ஐயா அவர்கள் நூல்களை வழங்கி கௌரவப்படுத்துகிறார்கள். அவர்களுக்கு அப்படியே அந்த மூன்று குழந்தைகளுடைய பெற்றோர்கள், அரங்க அறக்கட்டளை நிர்வாகிகள் அனைவரும் மேடையில் வரிசையாக. அப்புறம் கரூர் மாவட்டத்திலிருந்து பொருள் அமைப்புடைய செயலாளர் இங்கே வந்திருக்கிறார். அவருக்கு நமது பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு ஜாதக தம்பிக்கு ஏழாவது ஏழாயிரம். இரண்டாம் பரிசு செல்வன் கபில் ஐயாயிரத்தி ஒண்ணு. மூன்றாம் பரிசு செல்வி கிருத்திகா ஐயாயிரத்தி ஒண்ணு. ஐயா வாங்க. கரூர் மாவட்ட செயலாளர் உறவுகளுடைய கரூர் மாவட்ட செயலாளருக்கு அனைவரும் பாராட்டு தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
நீங்க நின்னுமா?